இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று ஆண்டவர் நம்முடன் பேசக்கூடிய வசனம் ஏசாயா 49:13. வானங்களே கெம்பீரித்து பாடுங்கள், பூமியே களிகூரு, பர்வதங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாய் இருப்பார். இந்த வசனம் தேவனுடைய அன்பையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்தும் வல்லமையான செய்தியாகும். வானங்களே பாடுங்கள், பூமியே களிகூரு என்ற அழைப்பு தேவனுடைய மீட்புச் செயலை கண்டு முழு படைப்பும் மகிழ்ச்சியில் குரல் கொடுக்கிறது. இது சாதாரண மகிழ்ச்சி அல்ல, இது ஆழ்ந்த ஆறுதலின் மகிழ்ச்சி. இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமையிலும் சிறைப்பட்ட நிலையிலும் இருந்தபோது அவர்கள் மீதான தேவனுடைய அன்பு கிருபை மறைந்து போயிற்றோ என்று எண்ணினார். ஆனால் இந்த வசனத்தின் மூலம் தேவன் அவர்கள் தனியே இல்லை என்று உறுதிப்படுத்துகிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார். இந்த சொற்கள் துன்பத்திலிருந்து நம்பிக்கை மீட்டெடுக்கும் தேவனின் அன்பான வாக்குறுதியாகும். சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாய் இருப்பார் என்பது தேவன் தாழ்த்தப்பட்டவர்களை உயர்த்தி மனமுடைந்தவர்களை ஆறுதல் படுத்துவார் என்பதை குறிக்கிறது. நம் வாழ்க்கையெல்லாம் சோர்வடைந்தால், மனம் உடைந்தால் தேவன் எங்களை மறக்கவில்லை. அவருடைய இரக்கம் எல்லாவற்றிலும் மேலானது. வானம், பூமி, பர்வதம் எல்லாம் பாடும் அளவுக்கு அந்த ஆறுதல் வல்லமையானது. இவ்வசனம் நம்மை நம்பிக்கையிலும் மகிழ்ச்சியிலும் நிரப்புகிறது. தேவன் எப்போதும் நம் பக்கம் இருக்கிறார், நம்மை மறக்க மாட்டார், நம் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவார். ஆமென்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.